ஹாய், இந்த வீடியோ முழுக்க ஒரு காமனான புரிதல், கடவுள் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். கடவுளுக்கு கருணை இருக்கா இல்லையா, ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க, இல்லை ஏன் நம்ம இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம என்னைக்கோ செஞ்ச தப்புக்கு ஏன் இன்னைக்கு நமக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க? அப்போ வந்து ஒரு கடவுள்னா யாரு? நம்மளை காப்பாற்றுறவர். அவர் நம்மளை கஷ்டப்பட விட்டு ஏன் வேடிக்கை பார்க்குறாரு? இப்படின்ற மாதிரியான டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு புரி புரியிற அளவுக்கு என்னால் எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னாலே கஷ்டப்பட தான் போகிறோம், நம்மளோட கர்ம வினைகளை கழிக்க தான் பிறந்திருக்கோம், அதை வந்து கஷ்டப்பட்டு தான் கழிக்கணும் அப்படின்ட்டு நிறையா பேர் சொல்கிறோம். ஆனால் உண்மை அதுதான். நம்ம பிறந்துட்டோம்னா கஷ்டப்படுறதுங்கிறது கிடையாது. நம்ம என்ன கர்மா மிச்சம் வச்சுட்டு பெண்டிங்கில் இருந்திருக்கோ அந்த பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஒரு பிறவியும் எடுக்கிறோம். இது வந்து ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்களோ கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களால ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ கடவுள் கருணையானவரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கடவுளுக்கு கருணைங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. யாராவது அப்படி நினச்சிக்கிட்டு நம்பி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கீங்க, இந்த கடவுள் வந்து என்னோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவார், என் மேலே ரொம்ப கருணையாக இருப்பார் அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா கடவுளுடைய வேலை கருணையாக இருக்கிறது கிடையாது. கடவுளுக்கு அங்கே வேலையே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. இதை வந்துட்டு இன்னும் ஈஸி எப்படி சொல்லலாம்னா, கடவுளுங்கிறது என்ன, யாராவது ஒருத்தருக்கு நம்ம பயப்படணும், ஒரு ஒழுக்கத்தோட ஒரு டிசிப்ளினாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் கடவுள். கடவுள் சார்ந்த நம்பிக்கை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகள், நம்மளை மீறி இருக்கிற சக்திகள்லாம் உண்மை, அது கண்டிப்பாக இருக்குது. அந்த நம்மளை மீறின சக்திகளை எவ்வளோ பேர் இன்னைக்கு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கடவுளோட வேலைன்னு நம்ம ஒன்று பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா? கடவுள்னா நம்மளை கஷ்டத்துல இருந்து காப்பாற்றுவார், கடவுள் நம்ம மேலே ரொம்ப கருணையோடு நடந்துக்குவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு மித்து மாதிரி தான். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போது கடவுளோட வேலை வந்து கருணையாக இருக்கிறதுனா இந்த உலகம் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும்ல. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அப்படி ஒருத்தர் உண்மையாலுமே இருக்கிறாரு, நம்ம மனித பிறவி அவரால் எடுக்க முடியும், ஒரு கெட்டவனோட மனசை மாற்றி அவனை நல்லவனை ஆக்க முடியும், ஒரு கல கொலகாரனை திருத்த முடியும், திருடனை வந்து மாற்ற முடியும், அப்புறம் நிறைய பேர்த்தோட எல்லாருமே சமமாக இருக்கலாம், நல்ல பணத்தோட நல்ல ஒரு செல்வ செழிப்பாக ஆரோக்கியமாக, ஹாஸ்பிட்டல்ஸே இல்லாமல், போலீஸ் ஸ்டேஷன்ஸே இல்லாமல், இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஏன் நம்ம நாடு வாழலை? அப்போ கடவுளுக்கு பிடிக்கலையா, நீங்கள்லாம் வந்து மனுஷன்லாம் கஷ்டப்பட்டு சாவுங்கடா அப்படின்ட்டு போய் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. கடவுளை நம்ம ஒரு ஆளாக வச்சுட்டு அந்த ஆள் இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு நம்ம தான் பிரித்து வச்சுருக்கோம். ஏன் கடவுளை வசதியாக சொல்கிறோன்னா, மனுஷன் அப்படின்னா நம்ம தப்பு பண்ணுவோம், கடவுள் அதை பண்ணக்கூடாது. அப்போ கடவுள் அதை பண்ணக்கூடாதுன்னா அவர் என்னென்ன குவாலிட்டிஸில் இருக்கணும்னு சொன்னதும் நம்ம தான். சரிங்களா? எந்த கடவுளும் வந்து சொல்லலை நம்மக்கிட்ட, நான் வந்து கருணையாக இருப்பேன்ப்பா, நான் வந்துட்டு ரொம்ப நல்லவனாக இருப்பேன், உனக்கு நான் எல்லாத்தையுமே நான் நல்லது மட்டும் தான் பண்ணி கொடுப்பேன், இது வந்து உனக்கும் எனக்கும் ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு ஒரு டீடு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு பிட்வீன் பாண்டே கிடையாது. எந்த பத்திரமும் அவர்லாம் நமக்கு எழுதி கொடுக்கல. அந்த ஒரு புரிதலுக்கு வாங்க. கடவுளை நம்புறேன், என் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நம்மளோட கஷ்டத்தை சொல்லி அழுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு இடம் வேணும் இல்லைங்களா? அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்துட்டு கடவுள். மனுஷங்கள்கிட்ட இல்லை நம்ம ரொம்ப நம்புறவங்கள்ட்ட இல்லை ஏதோ யார்கிட்டயாவது புலம்பணும், எனக்கு என்னை ஜட்ஜ் பண்ணாத ஒரு ஆள் இந்த உலகத்துல இருக்கணும்னு கேட்டால் நம்ம எல்லாருமே நமக்கு பிடிச்ச கடவுளை சொல்லுவோம். இன்ஃபேக்ட் அப்படி ஒரு விஷயத்த உருவாக்குனதோட இல்லாமல் நம்ம அந்த சக்திக்கு வந்து அதை அதை நோக்கி நிறைய ஒரு எனர்ஜி கொடுக்குறோம். எனக்கு இந்த சாமியை பிடிக்கும், அந்த சாமியை பிடிக்கும். நம்ம எந்த சுவாமியை நோக்கி நம்மளோட எனர்ஜியை செலுத்துகிறோமோ நம்மளோட அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை காப்பாத்துறது அந்த சக்தி மூலமாகவே தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒரு பாலை தூக்கி நீங்கள் சவுத்துல போடுறீங்கன்னா அது நமக்கு ரிட்டர்ன் வரும். ஸோ இது கர்மா. நீங்கள் என்ன விஷயத்த கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு வரும். இப்போ நான் ஒரு சாமியை ரொம்ப நம்புறேன், இவர் என்னை காப்பாற்றுவாரு நான் ரொம்ப நம்புறேன், அவருக்கான ஒரு பூஜைகள் பண்ணுறேன், அவர்கிட்ட நான் சொல்லி அழுகிறேன், அவர்கிட்ட நான் உண்மையாக இருக்கேன் அந்த ஒரு சக்தி மேலேனா, இந்த பிரபஞ்சம் நீ யார் மேலே அன்பா இருக்க அப்படிங்கிற அந்த எமோஷன்ஸை எடுத்துக்கிட்டு நம்ம எந்த ரிலீஜியனை சார்ந்தவங்க, நம்ம எந்த கடவுளுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நெருக்கமானவங்களோ அவர் மூலமா நம்மளோட பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறதா நம்ம நம்புறோம். சம்டைம்ஸ் அது உண்மையும் கூட. அந்த உண்மை நடக்கிறதுக்கு காரணம் கடவுளுங்கிறத தாண்டி நம்மளோட அந்த எண்ணத்தின் வலிமை, அந்த சக்தி இருக்கிற வரைக்கும் நம்ம தான் கடவுளுக்கே சக்தி கொடுத்துட்டு இருக்கோம்னு கூட நீங்க நினைக்கலாம். அது எப்படி நம்ம வந்து கோயிலை மனுஷன் கட்டியிருக்கான், கோயில் சிலையை மனுஷன் உருவாக்கியிருக்கான், மந்திரத்தை மனுஷன் சொல்றான், பூஜையை மனுஷனே தான் சொல்றான். ஆனா நம்ம கோயிலுக்குள்ள போகும்பொழுது இப்படி ஒரு சூப்பரான வைப்ரேஷன் எப்படி கிடைக்குதுன்னா, நம்ம நம்புற நம்பிக்கை, இவர் நம்மளை காப்பாத்துவார் அப்படின்ட்டு நம்ம போறோம் இல்லையா, அந்த நம்பிக்கை, அந்த எண்ணம் வந்து நீங்க வெறும் கல்லை பார்த்து சொன்னீங்கன்னா கூட அந்த கல்லுல இருந்தும் நமக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் வந்துட்டு கோபியில வந்துட்டு ஒரு சாய்பாபா கோவில் போறேன். அந்த சுவாமி வந்து அன்னதான சாய்பாபான்ட்டு. நிஜமா என் வாழ்க்கையில வந்துட்டு எவ்வளோ கோயில் நான் போயிருக்கேன், ஆனா எல்லா கோவில்லையுமே நிறைய பேர் இருக்கும்பொழுது அந்த சுவாமியை நம்ம பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப முண்டி அடிச்சுட்டு போறது, நம்மளை தள்ளுறது, அப்படி இப்படின்ட்டு நம்ம அந்த தள்ளு முள்ளுல இருந்து தப்பிச்சு வந்து சாமியை பார்க்குற அந்த ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட்ல பார்க்க மட்டும் தான் முடியும். அந்த வைப்ரேஷனை உணர்றதுக்கு வந்து நம்மளை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அமைதியாக வச்சுக்கிற அளவுக்கு, அவர்கிட்ட சுவாமி கிட்ட போகிற அளவுக்கு நம்மளை யாருமே அங்கே விட மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல நிறைய மக்களோட எண்ணங்கள் வந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. நம்மளோட எண்ணங்களும் அங்கே டேஷிங் ஆகி நம்மளை ஒரு அமைதியான மனநிலையில வச்சிருக்காது. சரிங்களா? இது வந்து உண்மை. நம்ம ரொம்ப கூட்டமான பெரிய பெரிய கோவில்கள்லாம் போறோம்னாவே தெரியும். இப்போ இந்த அன்னதான சாய்பாபா அப்படின்ற கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. நாங்கள் ஒரு சண்டே போகிறோம். நான் கோயிலுக்குள்ளே போகிறேன், யாருமே இல்லை. அந்த கோவிலில் வந்து சண்டே பூஜை கூட பண்ணலை.
நான் நேராக நான் போகிறேன் பாருங்க, அப்படியே உள்ளே என்ட்ரான உடனேயே என்னோட தலையிலேருந்து கால் வரைக்கும் என் கையில் ஃபுல்லாமே நமக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரி கனகனன்னு இருக்குன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அது ஒரு மாதிரி ஒரு வெப்பம், நம்மளை உடம்ப சுற்றி ஒரு வெப்பத்தை பூசின மாதிரி ஒரு எப்படி சொல்றது, ஒரு வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருப்போம். நமக்கு அந்த நம்மளை உடம்ப சுற்றி ஒரு லைட்டு பாஸ் ஆகிட்டே இருக்கும் ஃபுல்லாக. அந்த மாதிரி எனக்கு அப்படி ஒரு எனர்ஜியை என்னால் அந்த சாய் சாய்பாபா கிட்ட உணர முடியுது. நான் போய் நின்று பார்த்துட்டே இருக்கேன், அதை அப்படியே நான் ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சாமியெல்லாம் கும்பல, இதை குடு சாமி அதை குடு சாமி அதெல்லாம் கிடையாது. அந்த கோவிலுக்குள்ளே அப்படி ஒரு அமைதி. அமைதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஓ my God, அது அந்த செம்மையான ஒரு எனர்ஜி எனக்கு. நான் வந்து என் வாழ்க்கையில் லைஃப் டைமில் அவ்வளோ கோவில் போகிறேன், எவ்வளோ இடத்துக்கு நம்ம போகிறோம், ஆனால் அந்த கோவில்னு சொல்லி கட்டி வச்சுருக்கோம். அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் மனுஷனாகிய நம்ம எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம், அது அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம போகும்போது நமக்கு அது நமக்கு அப்படி ஒரு அமைதியை கொடுக்குது. அப்படியே ஒரு அமைதி மனநிலைமையே நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் உள்ளே போனீங்கனாலும் உங்களை வந்து அவ்வளோ சைலண்ட்டாக மாற்றிக்கும். ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு கடவுளை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதை தாண்டி ஏன் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் நடந்துட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஈஸியாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம், நீங்கள் பண்ணின கர்ம வினை, நான் பண்ண கர்ம வினை, இன்னைக்கு நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கிறதுக்கு. சரிங்களா? இது வந்து கர்மானாலே பயந்துக்காதீங்க, நல்லது கெட்டது எல்லாம் தான் சேர்ந்துதான் இருக்குது. ஒருத்தன் பணக்காரனாக பிறக்கிறான், ஒருத்தவங்க வந்து கை கால் நல்லா இருக்குது, ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஏழையாக இருக்காங்க, கெட்டவனாக இருக்கான், நல்லவனாக இருக்கான், இப்படி நிறைய கேட்டகரிஸில் நம்ம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம பண்ணின பாவ புண்ணியங்கள், நம்ம பண்ணின மிச்சம் வச்சுட்டு வந்த கர்ம வினைகள். இவ்வளோதான் சிம்பிள். சரிங்களா? இதை தாண்டி பேசுறதுக்கெல்லாம் இதில் ஒன்றுமே கிடையாது. இப்போது நம்மளோட லைஃப் ஸ்டைல்லே தெரிஞ்சிடும் நம்ம என்னெல்லாம் பாவம் பண்ணியிருக்கலாம், இல்லை என்னெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கலாங்கிற ஒரு விஷயம் நம்மளாலேயே ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனைகளை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறதுலேருந்து செல்ஃப் ரியலைசேஷனுங்கிறதே இதுதான். தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்மளோட மூளை என்ன மாதிரியான ஒரு யோசனையை கொடுக்குது, ஒரு பிரச்சனைன்னு வரும்போதோ இல்லை ஒரு நல்ல விஷயம்னு வரும்போதோ இல்லை ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வர சூழ்நிலைகள் வரும்பொழுது நீ எப்படி சிந்திக்கிற அப்படிங்கிறத நீங்களே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ம வினைங்கிற விஷயத்த நம்ம ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும். நம்ம ரொம்ப யோக்கியமாக இருக்கணும், ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும், அடுத்தவனை பற்றி தப்பாக பேசக்கூடாது, நாம உண்டு நாம வேலை உண்டு அப்படி இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்துட்டேன் எனக்கு கர்மா வேலை பார்க்காதா, இல்லை வந்துட்டு என்னோட கெட்ட கர்மெல்லாம் அழிஞ்சிருமான்னு கேட்டால் அப்படியும் நம்மளால் அஷூரன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. பண்ணின கெட்ட விஷயங்களுக்கு உண்டான கர்மா நம்மளை வந்து ஓரம் கட்டி கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணின நல்ல விஷயங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இன்னொன்று முக்கியமாக நான் பார்த்த அளவில் ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க தன்னை திருத்திக்க கிடையாது. அவங்க லைஃப்பில் வந்துட்டு எந்த அவ அவங்க பண்ணுற ஒரு விஷயத்தினால மினிமம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எப்போவுமே கஷ்டப்படுவாங்க, எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. மனவலி இருக்கும், அழுவாங்க, பொருளாதார ரீதியில் வந்து கஷ்டப்படுவாங்க, மனதளவில் கஷ்டப்படுவாங்க, உடல் சார்ந்து கஷ்டப்படுவாங்க. இத்தனையுமே அந்த ஒருத்தர் வந்து ஒரு டென் இயர்ஸ் கிட்ட பண்ணிட்டு இருந்தார். அவர் பண்ணதை வந்து நம்மளால வார்த்தையால் விவரிக்க முடியாத அளவுக்கான ஒரு ட்ராமாஸ் எல்லாம் நடந்தது.
அப்பெல்லாம் அவர் நல்லா இருந்தார். ஆனால் இப்போ அவர் நல்லா நான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த ஒரு ஜோனுக்கு வரும்பொழுது அவரோட கர்மா அவருக்கு கொடுத்த பரிசு பார்த்தீங்கன்னா மரணம். சரிங்களா? ஸோ நம்ம இது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் என்ன கெட்டது பண்ணாலும் சரி, ஏன்னா இப்போ நான் சொன்னவர் அவருக்கே தெரியும் நான் கெட்டது தான் பண்ணுறேன், ஆனாலும் நான் பண்ணுவேன், ஏன் திமிரு, ஏன் ஈகோ அப்படின்ட்டு அந்த ஈகோயிஸ்டிக்காக இருக்கிற கேரக்டர் அவர். ஆனால் தெரியாமல் நிறைய பேர் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். யாராவது சொல்லும் பொழுது உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வருது, நீ பண்ணுறது தப்பு, இதை நீ பண்ணாதேன்னு சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அதை நீங்கள் மாற்ற ட்ரை பண்ணுங்க. யாருமே வந்துட்டு சும்மா ஒருத்தர்லாம் அதெல்லாம் தான் யூனிவர்ஸ் சைனு, நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறீங்க, உன்னோட கர்மா வந்து உனக்கு கெட்டதாக இருக்குது, இருந்தாலும் நீ நல்லது பண்ணுற, ஸோ உனக்கு நான் இவர் மூலமாக ஒரு விஷயத்தை அனுப்புகிறேன், நீ கேட்டு திருந்தி வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? அதை நீங்கள் கேட்டு உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களோட லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அந்த கெட்ட கர்மாவின் தாக்கம் வந்து குறையும். ஸோ இந்த இடத்துல தயவு செஞ்சு மறுபடியும் கடவுள் இருக்கிறாரா, கடவுளுக்கு கருணை இல்லையான்ற கொஸ்டின்லாம் கேட்காதீங்க. ஃபைனலாக நம்ம மனசை தேத்திக்கிட்டு தான் ஆகணும். எப்படி நம்ம செஞ்சதுக்கு நம்ம அனுபவிக்கிறோம், அவங்க பண்ணதுக்கு அவங்க, இவங்க பண்ணதுக்கு இவங்க, இதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. சரிங்களா? அந்த டிசைன் கர்மாவோட டிசைன் தானே தவிர கடவுளோட டிசைன் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. இங்கே நீங்கள் நல்லா இருக்கணுமா இல்லை வந்து நல்லா இருக்கக்கூடாதாங்கிற முடிவும் உங்ககிட்டயும் உங்களோட எண்ணத்துக்கிட்டையும் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே ஈஸியாக அலைக்கா கடவுள்கிட்ட கொடுத்துட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. கடவுள் இப்போ உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு உருவத்தோடு இருந்தாருன்னா அவர் ஃபீல் பண்ணுவார், ஏன்டா நான் வந்து உங்களை அப்படியெல்லாம் என்னோட குவாலிட்டிஸ் இதுதான் அப்படின்னு சொல்ல சொன்னான்ட்டு அவரே ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம கடவுளை வந்து அவ்வளோ நல்லவராக சித்தரிச்சு வச்சிருக்கிறதா இங்கே பிரச்சனையே. ஸோ நீங்கள் உங்களை திருத்திக்கோங்க. நம்ம நம்மளை திருத்துறது மட்டும்தான் நம்ம லைஃபுக்கு நம்மளே பண்ணிக்கிற ஒரு மிகப்பெரிய உன்னதமான காரியம். Thank you.